இலங்கையை சுற்றி பார்க்க வெறும் 25,000 மட்டுமே. ஆமாம் மக்களே, இது கனவல்ல, முற்றிலும் உண்மை. வானூர்தி கட்டணம், காலை உணவு, தங்கும் விடுதி, அனைத்து போக்குவரத்துக்கள் உட்பட மார்ச் 30 முதல் திருச்சி யாழ்ப்பாணம் நேரடி வானூர்தி சேவை. இன்றே முன்பதிவு செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு அணுகவும் உவகை உலா 9600021480.
வணக்கம் Zhagaram Voice நேயர்களே, இன்று நம்முடன் இயக்குனர் களஞ்சியம் இணைந்திருக்கிறார். வணக்கம்ண்ணா.
வணக்கம் தங்கச்சி.
சமீபத்துல கோபி நயினார் அவர் வந்து ஒரு பேட்டியில வந்து பேசின விஷயம் வந்து தொடர்ச்சியா ஒரு 2-3 நாளா விவாதத்திலே இருந்துட்டு இருக்கு. அவர் வந்து திராவிடர் கழகம் சார்ந்தவர்கள், பெரியாரிஸ்ட் எல்லாம் வந்து திமுகவுக்காக வேணா பேசுறாங்களே தவிர பட்டியலின மக்களுக்கோ இல்ல பாதிக்கப்படுற மக்கள் பக்கமோ நிக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருந்தாரு. குறிப்பா மதிவதனி அப்படின்றவங்களோட பேரை வந்து மென்ஷன் பண்ணியே அவர் பேசியிருந்தாரு. இதனுடைய ரியாக்ஷன்ஸ் பார்த்தோம் அப்படின்னா மதிவதனி அவங்களோட சைட்ல இருந்து எந்த ரியாக்ஷனுமே வரல அப்படின்னாலுமே திமுக ஆதரவாக இருக்கக்கூடியவங்க எல்லாருமே கோபி நயினாரை வந்து இந்த கடிச்சு வைக்கிறாங்க அப்படின்ற ஒரு டேர்ம் யூஸ் பண்ணுவாங்களா, அது மாதிரி வந்து பயங்கரமான நிறைய தாக்குதல்கள், அவரோட ஆடியோ வெளியிடுறது, அவரை பத்தி தப்பு தப்பா சொல்றதுன்னு நிறைய விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. ஃபர்ஸ்ட் கோபி நயினார் அவர்கள் சொன்ன கருத்து குறித்து உங்களுடைய விமர்சனம், அதற்கு பிறகு கோபி நயினார் மீது இந்த மாதிரியான தாக்குதல்கள் நடத்துறாங்கல்ல, அது பத்தியும் கருத்து சொல்லுங்க.
கோபி நயினார் அப்படிங்கிறவர் வந்து ஒரு திரைப்பட இயக்குனராக பல பேருக்கு வந்து அறிமுகமாயிருப்பார். ஆனால் உண்மையாக வந்து அவர் ஒரு இன்டலெக்சுவல், அறிவுஜீவி, நிறைய நூல்கள் வாசிக்கக்கூடிய ஒருத்தர். அவர் வந்து ஒரு சமூக போராளி. மற்றவர்களெல்லாம் மேடைகளில் ஏறி பேசி கொண்டிருக்கிற காலகட்டத்தில் மக்களோடு மக்களாக நின்று போராடுகிற ஒரு போர்க்குணம் கொண்ட போராளி கோபி நயினார். எனக்கு வந்து அவர் உதவி இயக்குனராக இருக்கிற காலகட்டத்திலிருந்து எனக்கு தெரியும். அவர் விடுதலை சிறுத்தைகளில் மிக முக்கியமான பொறுப்புகளில் அவர் வந்து பயணித்தார். ஒரு திரைப்பட இயக்குனராக அவர் வந்து வெற்றி அடைகிற போதே விடுதலை சிறுத்தைகளின் ஒரு மாவட்ட செயலாளராக அவர் வந்து இருந்தார். அந்த அளவுக்கு ஒரு அரசியல் ஈடுபாடு கொண்ட ஒரு சிந்தனையாளர் அப்படின்னே சொல்லலாம். அந்த அளவுக்கான ஒருத்தர். அவர் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இன்றைக்கு திராவிடர் கழகம் அது சார்ந்து இயங்குகிற யூடியூப் சேனல்ஸு இவங்க எல்லாரும் என்ன செய்யறாங்க அப்படின்னு பாருங்க. இப்ப நான் சில பேரை வந்து குறிப்பிடுறேன். மதிவதனியா இருக்கட்டும், அதர்மம் மனோஜா இருக்கட்டும், யூடியூப் புருட்டஸ் மைனர் வீரமணியாக இருக்கட்டும், அல்லது வந்து ட்ரைப்ஸ், தமிழ் ட்ரைப்ஸை ஏதோ ஒன்று கரிகாலனா இருக்கட்டும், இவங்கெல்லாம் என்ன செய்யறாங்க?
இவர்கள் என்ன செய்யறாங்க அப்படின்னா, ஆளுங்கட்சிக்கு முட்டு கொடுக்குறாங்க, ஆளுங்கட்சிக்கு ஆதரவா நிக்கிறாங்க. எப்பொழுதெல்லாம் ஆளுங்கட்சி தவறுகள் செய்து தாக்கப்படுகிறதோ அப்போதெல்லாம் ஓடி வந்து முன்கள போராளிகளா நின்று ஆளுங்கட்சியை காப்பாத்துகிற வேலையை செய்யறது தான் இவர்களுடைய வேலை. இதுக்கு அவங்களுக்கு என்ன கிடைக்குது அப்படின்னா, இதுக்கு அவர்களுக்கு மாதம் மாதம் ஒரு பெரிய தொகை கிடைப்பதாக சொல்லுகிறார்கள். சரி, இப்படி செய்வதன் மூலமாக தங்களை அவர்கள் எப்படிப்பட்டவர்களா காட்டிக்கிறாங்க அப்படின்னு சொன்னா, நேர்மையாளர்களாக, உண்மையாளர்களாக, இந்த சமூகத்தின் மீது அக்கறை கொண்டவர்களாக, பகுத்தறிவுவாதிகளாக, பெரியாரிய சிந்தனையை தூக்கி பிடிப்பவர்களாக, அம்பேத்கரிய சிந்தனைவாதிகளாக, மார்க்சிய சிந்தனைவாதிகளாக தங்களை காட்டிக் கொள்ளுகிறார்கள். புரியுதா உங்களுக்கு? ஆனா செய்யற வேலை என்ன? முட்டு கொடுக்குற வேலை. எதுக்கு முட்டு கொடுக்குறாங்க? ஆளும் அரசுக்கு முட்டு கொடுக்குறாங்க. எப்பெல்லாம் வந்து முட்டு கொடுக்குறாங்க? அரசு பிழை செய்கிற போது ஓடி வந்து முட்டு கொடுக்குறாங்க. இதுதான் கோபி நயினார் அவர்கள் வைத்த கருத்து, அவர் வைத்த விமர்சனம் இதுதான். இப்போ தொண்டையில மீன் முள்ளிச்சுக்கிட்டது மாதிரி மதிவதனி வந்து மேடையில எல்லாம் ஏறி இப்படி ஏதோ பெரிய ஞானி மாதிரி இப்படி பேசிக்கிட்டே தான் இருக்க ஒழிய எந்த போராட்டத்திலேயாவது அந்த பொண்ணு வந்து போய் கலந்துட்டு இருக்கா? சரி, நீ பேசுற பேச்சு ஏதாவது ஒண்ணு உண்மையா நேர்மையா பேசியிருக்கீங்களா? எத்தனை விடயங்களை தப்பு தப்பா சொல்றீங்க சொல்லுங்க பாப்போம். எவ்வளவு பள்ளிக்கூடம் இருக்கு? 4000 பள்ளிக்கூடம் இருக்கு, 500 சாராய கடை தான் இருக்குங்கிறீங்க. இதெல்லாம் எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனமான ஒரு பதிவு. இப்படியான பதிவுகளை செய்யலாமா சொல்லுங்க பாப்போம். அப்ப கோபி நயினார் இதை வந்து சுட்டி காட்டுறார். இதை சுட்டி காட்டிட்டு அவர் என்ன கேட்கிறாருன்னா, ஏப்பா உங்க பகுத்தறிவுல இப்ப இந்த 1000 கோடி ரூபாய் சாராய கடை ஊழல் செய்திருக்காங்களே, டாஸ்மார்க் ஊழல் செஞ்சிருக்காங்களே, அதுல உங்க பகுத்தறிவு வராதா? அதை எதிர்த்து உங்க பகுத்தறிவு பேசாதா? இது கேட்டது தப்பா? ஏன் மதிமதனி வாய் இதுக்கு எதிராக பேசாதா? இது தவறு அப்படின்னு சொல்லாதா? நான் கேட்கிறேன். ஏன் யூடியூப் அதுல இதுல யூடியூப் சேனல்ஸ்ல உட்காந்துக்கிட்டு வாய்கிளிய திமுகவுக்கு முட்டு கொடுத்துக்கிட்டு இருக்கக்கூடிய தம்பி தங்கைகள் எல்லாரையும் பார்த்து நான் கேட்கிறேன், இந்த 1000 கோடி ரூபாய் ஊழல் சுமத்தப்பட்டிருக்கிறதே, இது உங்களுடைய அந்த பகுத்தறிவு சிந்தனையில வராதா? அம்பேத்கரிய சிந்தனையில், மார்க்சிய சிந்தனையில் இதெல்லாம் அடங்காதா? நான் கேட்கிறேன். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா, திமுக ஆட்சி அதிகாரத்துக்கு வந்ததிலிருந்து பெண்கள் மீதான மிக மோசமான வன்கொடுமைகள் கட்டவிழ்த்து விடப்பட்டிருக்கு.
இதை கண்டிச்சு என்னைக்காவது மதிவதனி பேசியிருக்கா? திமுக ஆட்சி அதிகாரத்துக்கு வந்ததுக்கு அப்புறமா பட்டியல் சமூகத்து மக்களின் மீது மிக மோசமான அடக்குமுறை, ஒடுக்குமுறை திணிக்கப்பட்டிருக்கு. இது திமுக ஆட்சி அதிகாரத்துக்கு வருகிற போதெல்லாம் பட்டியல் சமூக மக்கள் மிக மோசமாக ஒடுக்கப்படுகிறார்கள். இதை குறித்து கோபி நயினார் பேசினா அது தப்பா? இதை குறித்து என்னைக்காவது மதிவதனி நீ வாய் திறந்திருக்கியா? நான் கேட்கிறேன். உங்க பேச்செல்லாம் வந்து பெரியார் இப்படி புடுங்கினார், பெரியார் இப்படி பண்ணினாருங்கிறதுக்கு மட்டும்தான் உங்க வாய் திறக்குமா? மாநில அரசுக்கு எதிராக யாராவது பேசுனாங்கன்னா உடனே ஓடி வந்து எல்லாம் நிப்பீங்களா? வள கொள்ளைகள் இங்க இருந்து மலையை வெட்டி எடுக்கிறான். தமிழர்களுடைய வளங்களை எல்லாம் கொள்ளையடிக்கிறாங்க. திமுக ஆட்சியில ரொம்ப பயங்கரமா நடக்குது. ஆற்று மணல் அள்ளப்படுது, இல்லாத இடங்கள்ல எல்லாம் குவாரி நோன்றான். இதெல்லாம் உங்க பகுத்தறிவு சிந்திக்காதா? இதெல்லாம் தவறு. அடுத்த தலைமுறைக்கு வளங்கள் இல்லாம போயிரும், மழை பெய்யாது, காடுகள் அழிக்கப்படுது, இது மிக மோசமானது அப்படிங்கிற சிந்தனை உங்களுக்கு எல்லாம் வராதா? சொல்லுங்க பாப்பா. மருத்துவ கழிவுகளை கொண்டு வந்து தமிழர் நிலப்பரப்புல கேரளால இருந்து கொண்டு வந்து கொட்டுறான். அதையெல்லாம் தட்டி கேட்க மாட்டீங்களா நீங்க? அதுக்கெல்லாம் உங்க வாய் திறக்காதா? வாயில என்ன புத்தா வச்சு போச்சு உங்களுக்கெல்லாம்? நான் கேட்கிறேன். அப்ப இதை ஒருத்த வந்து சுட்டி காட்டுனா அவன் குற்றவாளியா? உடனே களத்துல இறங்குறீங்க. என்ன இறங்குவீங்க எங்களுக்கு தெரியாதா? என்ன இறங்குவீங்க? ஒண்ணு பொம்பளைங்களை தூக்கிட்டு வருவீங்க, இவன் வந்து ஒரு பெண் பித்தன், இவன் பாலியல் குற்றவாளி, இவன் இப்படின்னு சொல்லுவீங்க. அடுத்தது என்ன செய்வீங்க? அவன் மேல அவதூறுகள் ஏதாவது இருந்துச்சுன்னு வைங்க, அந்த அவதூறுகளை தூக்கி கொண்டாந்து போடுவீங்க. இதான திராவிட புத்தி, இதான திராவிட புத்தி. நீ ஏன் இதை செய்யல அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா இந்த திராவிட சிந்தனையாளர் என்ன தெரியுமா செய்வாங்க? உத்தரப்பிரதேசத்துல அப்படி செஞ்சாங்களா, பீகார்ல அப்படி பண்ணுனாங்களான்னு வாங்க. ஏய், நான் கேட்டது நீ ஏன்டா இதை செய்யல, நீ ஏன் செய்யல, அதைத்தான் நாங்க கேட்டுட்டு இருக்கோம். உடனே நீங்க என்ன செய்வ? அடுத்தவன் மேல குற்றம் சாட்டுவ. என்ன கேள்வி கேட்டிருக்கிறான்? இப்ப நான் முகநூல்ல ஒரு பதிவு போடுறேன்னு வச்சுங்க, நான் என்ன பதிவு போட்டிருக்கேங்கிறத விட்டுருவான். அதை விட்டுட்டு என்ன எப்படி தாக்கலாம்னு சிந்திப்பான். அறிவழிகள், தற்குறிகள். படிச்சிருப்பான் பெருசா, ஆனா சிந்தனை முழுசும் திராவிட சிந்தனை. இந்த திராவிட சிந்தனை, இவன் என்ன பதிவிட்டு இருக்கான், அந்த பதிவில் அவன் எழுப்பியிருக்கிற கேள்வி என்ன, இந்த கேள்விக்கு முறையான பதில் இருக்கா நம்மள்ட்ட இல்லையா? அப்படி சிந்திச்சா தானே அவன் அறிவாளி, அப்படி சிந்திச்சா தானே அவன் பகுத்தறிவுவாதி. அப்படி சிந்திக்க மாட்டான். களஞ்சியம் முகநூல்ல பதிவு போட்டிருக்கான். இந்த பதிவுக்கு களஞ்சியத்தை எப்படி வீழ்த்தலாம், களஞ்சியத்தை எப்படி அவமானப்படுத்தலாம் இப்படின்னு சிந்திக்கிற தற்குறி இவங்களை நம்ம என்னன்னு சொல்றது? அந்த தற்குறித்தனம் தான் இன்னைக்கு கோபி நயினார மிக மோசமாக விமர்சித்திருக்கிறார்கள். நான் கேட்கிறேன், மதிவதனி என்ன விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவரா? அவங்க செஞ்சது, அவங்க பேசுனது எல்லாமே மிக சரியா பேசிட்டாங்களா? பேசுனதுல எவ்வளவு பிழை இருக்குன்னு எடுத்து போட்டு கிளி கிளின்னு கிழிக்கிறாங்களே யூடியூப் சேனல்ஸ்ல. அதுக்கெல்லாம் யாராவது ஒருத்தர் வந்து நியாயப்படுத்தி பதில் சொல்லுவியா நீ?
கோபி நயினார் ஒரு விமர்சனத்தை முன் வச்சிருக்கிறான் அப்படின்னு சொன்னா அந்த விமர்சனத்தில் இருக்கக்கூடிய நேர்மை என்ன, அந்த விமர்சனம் சரியா தவறாங்கிறத பத்தி தான் இங்க பேசணுமே ஒழிய, கோபி நயினார் என்னைக்கோ யாருக்கிட்டையோ பேசின ஒரு ஆடியோ எடுத்துக்கணும் அந்த போட்டு கோபி நயினாரை நான் அவமானப்படுத்துவேன்னு சொல்றது வந்து திராவிட சிந்தனையில் புழு பிடித்து போச்சு. திராவிட சிந்தனை என்பது நேர்மையற்று போச்சு. பெரியாரியம் இங்க தோத்து போச்சு. ஈவேராவினுடைய கருத்துக்கள் எல்லாம் இங்க அடித்து நொறுக்கப்பட்டு போச்சு அப்படிங்கிறது தான் இதுல இருந்து தெரிய வருது நமக்கு.
இந்த ஆடியோ வெளியானது இருக்குல்ல, கோபி நயினார் அவர்களுடைய பேசின ஆடியோ வந்ததா இருக்கட்டும், இல்ல இந்த மாதிரி ஏதாவது ஒரு சர்ச்சைகள் வருது, ஏதாவது ஒரு விஷயத்தை பத்தி யாராவது பேசுறாங்க அப்படின்னா, இப்ப seeman அவர்களாவே இருக்கட்டுமே, அவர் ஏதாவது ஒரு ஆடியோ பேசியிருக்காரு அப்படின்னு சொல்லி அந்த ஆடியோ எடுத்து ரிலீஸ் பண்றது, சாட்டை துரைமுருகன் பேசியிருக்காருன்னா அந்த ஆடியோ எடுத்து ரிலீஸ் பண்றது, இந்த மாதிரி ஒரு தனிநபருடைய குறி வச்சு அவங்களோட ஆடியோக்களை எடுத்து வெளியிடுறது அப்படின்றது, அதை பத்தி நீங்க என்ன?
இல்லம்மா, அதுதான் நான் சொல்றேன். ஒருத்தர் ஒரு கருத்தை முன் வச்சா அந்த கருத்தின் மீது வாத பிரதிவாதங்களை முன் வைக்க மாட்டேங்கிறாங்க. இந்த திராவிட பெரியாரியவாதிகள் இருக்காங்கல்ல, அவர்கள் எல்லோருமே என்ன செய்யறாங்கன்னா அந்த கருத்துக்கு என்ன சரி தவறுங்கிறத பத்தி பேச மாட்டாங்க. அந்த கருத்தை சொன்னவன் யாரு, அவனை எப்படி வீழ்த்துறது, அவனை எப்படி அவமானப்படுத்துறது, அவன் எந்த இடத்துல பிழை விட்டுருக்கிறான்னு தேடி கண்டுபிடிக்கிறது, இந்த வேலையை தான் இவர்கள் செய்வார்களே ஒழிய இவர்கள் ஒருபோதும் என்ன செய்ய மாட்டாங்க அப்படின்னா அவன் சொல்லியிருக்கிற கருத்து என்ன, அந்த கருத்து சரியா தவறா அப்படின்னு சுயமாக சிந்திக்க மாட்டார்கள். ஒரு குற்றத்தை ஆமா அது தப்பா போயிடுச்சு அப்படின்னு குற்றத்தை குற்றமாய் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். இன்னைக்கு நான் கேட்கிறேன், இன்னைக்கு ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழக அரசு எல்லாத்தையும் சரியா செய்தா? இந்த பாருங்க, கர்நாடகாவில் இன்னைக்கு வந்து கடையடைப்புங்க. அவன் வந்து வாட்டாள் நாகராஜன் பகிரங்க அறிவிப்பு கொடுத்திருக்கிறான். தமிழக கர்நாடக எல்லைப்புறையில் புறத்தில் இருக்கிற தமிழ் மக்கள் பதறி துடிக்கிறாங்க, அவங்க கொந்தளிக்கிறாங்க, பாவம் எங்களை வந்து வெட்டி கொல்ல போறாங்க, பெரிய கலவரம் நடக்க போகுதுன்னு பதட்டம் அடைகிறாங்க. கர்நாடகத்தில் இருக்கக்கூடிய தமிழர்கள் அச்சம் கொள்கிறார்கள். ஏன்? வாட்டாள் நாகராஜன் இதுக்கு முன்னாடி இது போன்ற கடையடைப்பு போராட்டங்களை அறிவித்த போதெல்லாம் தமிழர்கள் குறிவைத்து கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அதனால அவங்க வந்து தமிழக அரசிடம் அவங்க என்ன கதறாங்கன்னா, அவன் ஒரு மாசத்துக்குள்ள மேகதாது அணைய வந்து கட்டுறதுக்கு நீ அனுமதி கொடுக்கல அப்படின்னு சொன்னா நான் வந்து தமிழ் படங்களை வந்து இங்க திரையிட விட மாட்டேன், ஒசூர்ல விமான நிலையம் கட்ட நான் அனுமதிக்க மாட்டேன், ஒசூர் வரைக்கும் மெட்ரோ ரயில் போறத அந்த சாலையை நான் அந்த திட்டத்தை நிறைவேற்ற விட மாட்டேன் அப்படின்னு எல்லாம் சொல்றான். ஆனா இதுக்குள்ள இருக்கிற மறைமுகமான பொருள் என்னன்னா, இங்க இருக்கக்கூடிய தமிழர்களை கொன்றொழிப்பேன், அடிச்சு நொறுக்குவேன் அப்படிங்கிறதான் அதுக்குள்ள இருக்கிற மறைமுகமான ஒரு பொருள். அதற்கு இன்னைக்கு இருக்கிற தமிழக அரசு என்ன நடவடிக்கை எடுத்துச்சு?
நீ இவ்வளவு அவசரம் அவசரமாக அனைத்து கட்சியை கூட்டி இன்ன வரைக்கும் என்னைக்கு இந்த தொகுதி மறுசீரமைப்பு செய்ய போறாங்கிறத பத்தி அறிவிக்கவே இல்லை ஒன்றிய அரசு. செய்வாங்களா செய்ய மாட்டாங்களாங்கிறதும் தெரியாது. அதுக்கு இவ்வளவு தூரம் பதறி துடிக்கிற நீங்க, அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டுற நீங்க, பக்கத்துல இருக்கிற தமிழர்களை காப்பாற்றணுங்கிறதுக்கு நீங்க அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டல. உங்கள் கூட்டணியில் இருக்கிற காங்கிரஸ் கட்சி தானே எங்க ஆட்சி அதிகாரத்துல இருக்கு, அவர்களை கூப்பிட்டு நீங்க பேச்சுவார்த்தை நடத்தல. நீங்க வந்து உங்க கூட்டணியில் இருக்கிற காங்கிரஸ் கட்சியினுடைய தலைமையை கூப்பிட்டு நீங்க பேசல. ஒன்றிய அரசின் கவனத்துக்கு இதை கொண்டுகிட்டு போகல. மேகதாது குறித்த வழக்கு உச்ச நீதிமன்றத்துல இருக்கிற போது அந்த மாநிலத்தில் இருக்கிற ஒரு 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 இன வெறியன், வாட்டாள் நாகராஜுங்கிற ஒரு இன வெறியன் இப்படி ஒரு அறிவிப்பை செய்திருக்கிறான். அதை வந்து அந்த மாநிலத்தில் இருக்கிற எல்லா இனவெறி கன்னட இனவெறி அமைப்புகளும் அதை ஆதரித்திருக்கிறது. 22ஆம் தேதி ஒரு முழு மாநிலம் முழுவதும் கடையடைப்பை அறிவித்திருக்கிறார்கள். அப்படிங்கிறத வந்து நீங்க உச்ச நீதிமன்ற கவனத்துக்கு கொண்டு போறதை விட்டுவிட்டு நான் வந்து தொகுதி மறுசீரமைப்பை வந்து நான் சரி செய்யறேன் அப்படின்னு நீங்க சொல்லிட்டு இருக்கீங்களே, இதை விமர்சிக்கணுமா வேண்டாமா? இத யாராவது ஒரு திராவிட சிந்தனையாளர் அல்லது திமுகவுக்கு முட்டு கொடுக்கிற ஒரு யூடியூபர் யாராவது இது பத்தி பேசியிருக்கீங்களா? இது பத்தி கவலைப்பட்டிருக்கீங்களா? தமிழர்கள் கொல்லப்பட போறாங்க அப்படின்னு சொல்லி. சரி, திமுக ஆட்சி அதிகாரத்துக்கு வந்ததுக்கு அப்புறமா கொஞ்சம் கூட அச்சம் இல்லாம கூலிப்படையினர் தமிழகத்தில் கடுமையா வந்து கொலை செய்து கொண்டிருக்கிறார்கள். இது இருக்கா இல்லையா?
கோபி நயினார் அவர்களே தங்களோட அறிக்கையில சொல்லியிருக்காரு, என்னைய கூட கொலை பண்றதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு சொல்லி சொல்றாரு.
கொல்லுவாங்க. ஏன்னா திமுக ஆட்சியில கொலை செய்வது என்பது மிக சர்வ சாதாரணமா நடக்குது. இதை கண்டிச்சு எந்த யூடியூப் சேனலாவது திமுகவுக்கு முட்டு கொடுக்கிற யூடியூப் சேனல் எடுத்து சொல்லியிருக்க அரசுக்கு பேசியிருக்கியா? நீ யோக்கிய வேஷம் போடுறிய, நீ பேசியிருக்கியா? இப்படி இப்படி ஒருத்தர் வந்து இங்க குவாரி வெட்டினா இது தப்பு, இது சட்ட விரோதம்னு சொல்றாரு புதுக்கோட்டையில ஜாகபர் அலிய யாரோ ஒருத்தர், அவரை கொலை செய்யறாங்க. அடுத்தது வந்து இப்போ ஒருத்தர் உசேன், ஜாகிர் உசேன் ஐயா, அவர் வந்து சொல்றாரு என்ன கொல்ல போறாங்க, ஒரு 30 பேர் கொண்ட திமுக பொறுப்பாளர்கள் கொலை செய்ய முயற்சி பண்றாங்க, 2 காவல்துறை அதிகாரிகள் அதற்கு துணை நிக்கிறாங்கன்னு ஒரு காணொளி வெளியிடுறாரு. அடுத்த நாள் அவர் கொல்லப்படுறாரு. இத பத்தி எல்லாம் இந்த திமுகவுக்கு முட்டு கொடுக்கிற ஈனர்கள், இந்த திமுகவுக்கு முட்டு கொடுக்கிற அயோக்கியர்கள் யாராவது ஒருத்தர் இதை பத்தி எல்லாம் பேசுனீங்களா? நான் கேட்கிறேன், யார் அந்த சார் அப்படின்னு சொல்லி கேள்விக்கு இன்னைக்கும் விடை தெரியாம நிக்குது.
அதை விடை தருகிற வரைக்கும் நாங்க விட மாட்டோம், நுனி வரை செல்லுவோம் அப்படின்னு சொல்லி யாராவது ஒருத்தர் களத்துல இறங்குனீங்களா? யாராவது ஒருத்தர் பேசுனீங்களா? அதைத்தான் கோபி நயினார் சொல்றான். உங்களுக்கெல்லாம் என்ன யோக்கியதை இருக்கு பெரியார் பெயரை சொல்ல? பகுத்தறிவுவாதிகள்னு சொல்லிக்கிறதுக்கான உங்களுக்கு என்ன அடிப்படை தகுதி இருக்கு? சீமானை எதிர்க்கிறது தான் பகுத்தறிவா? seeman வைக்கிற கருத்தை எதிர்ப்பீங்களா? சீமானை எதிர்ப்பீங்களா? ஒருத்தர் சொல்றாரு, தம்பி மனோஜ்னு ஒருத்தர் வந்து சொல்றாரு, சீமானை அழிக்கிறதுல நம்ம எல்லாரும் ஒன்னா இருக்கணும். என்ன தம்பி செய்யணும்? seeman இதுக்கு முன்னாடி வந்து பெரியார் சிலை உடைபட்ட போது நாங்க வந்து வெடிகுண்டு வீசணும் அப்படின்னா என்ன சொல்ல வர்றீங்க மனோஜ்? seeman வீட்டுல வெடிகுண்டு வீசணுமா? சீமானை கொன்னுடணுமா? இதுதான் நீங்க பெரியார் வந்து சொல்லி கொடுத்த கருத்தா? இதுதான் பெரியாரியமா? ஏன் முட்டாள் மாதிரி வந்து பொது வெளியில மைக்க புடிச்சு பேசிக்கிட்டு இருக்கீங்க? பைத்தியக்காரனா நீங்க? கருத்தை கருத்தல வெல்லனியா, அதுதான் என் ஜனநாயகம். seeman ஒரு கருத்தியலை முன் வச்சிருக்கான்னா அந்த மேடையில நீங்க பேசும்போது seeman இந்தந்த கருத்துக்களை முன் வைத்திருக்கிறார், இந்த கருத்துக்களை எல்லாம் நாம் இப்படி இப்படி பேசி அந்த கருத்துக்களை அடித்து நொறுக்க வேண்டும், அந்த கருத்துக்களை பரப்புரை செய்வதற்கான ஒரு குழுவை நாம் அமைக்க வேண்டும், seeman முன்வைக்கிற குற்றச்சாட்டுகளில் தவறு என்பதை மக்களுக்கு புரிய வைக்க வேண்டும் அப்படின்னு நீ பேசுவியா? சீமானை இல்லாம பண்ணிடணும், சீமானை அழிச்சிடணும்னு சொன்னா இதுதான் உங்க பகுத்தறிவாயா? இதுதான் உங்க சிந்தனையா? இப்ப நான் பேசுறதுனால என் மேல கூட பயங்கர கோபம் வரும். இந்த தம்பிகளுக்கெல்லாம் என் மேல கூட கோபம் வரும். உடனே களத்துல இறங்கி களஞ்சியத்துக்கு என்ன மைனஸ் இருக்கு, களஞ்சியத்தை எதெல்லாம் சொல்லி தாக்கலாம் அப்படின்னு லிஸ்ட போட்டு, இல்லைன்னா மைக்க பிடிச்சு ஏதாவது, இல்லைன்னா எனக்கு ஒரு பேர் வச்சு என்ன கேவலப்படுத்துறது அசிங்கப்படுத்துறதுன்னு களத்துல இறங்குவாங்க. அது கிடையாது ஈவேரா அவர்கள் போதித்த கருத்து. ஜனநாயக ரீதியாக நீ வந்து களமாட வேண்டும். உனக்கு இருக்கிற எல்லா உரிமையும் உன் எதிரிக்கும் இருக்கு அப்படின்னு நீ நினைக்கணும். புரியுதா நான் சொல்றது? அப்ப நீ செய்யறதெல்லாம் சரி, அதுல இருக்கிற பிழைகளை சுட்டி காட்டுனா என்னை அழிச்சிடணும்னு நினைக்கிறதும், என்னை அவமானப்படுத்தணும்னு நினைக்கிறதும், என்னை கேவலப்படுத்தணும்னு நினைக்கிறதும் இதுதான் பெரியாரியமா அப்படிங்கிற கேள்வியை தான் கோபி நயினார் முன்வைக்கிறார். அதனாலதான் அவர் என்ன செஞ்சாருன்னா, அவர் எடுத்த திரைப்படத்தை பாராட்டி நீங்கள் கொடுத்த விருதை தூக்கி உங்க மூஞ்சில அடிச்சிட்டார். ஏண்டா இவ்வளவு மோசமான புத்தி உள்ள நீங்கள், இவ்வளவு மோசமான சிந்தனை உள்ள நீங்கள், சமூக நீதிக்கும் உங்களுக்கும் எந்த சம்பந்தம் இல்லாமல் இருக்கிற நீங்கள் என்னை கௌரவிச்சு எனக்கு நீங்க கொடுத்த இந்த விருது என்பது என்னை அவமானப்படுத்துகிறது. அது என் வீட்டில் இருக்கிற ஒவ்வொரு நாளும் நான் வெட்கப்படுகிறேன், வேதனைப்படுகிறேன், தூக்கிட்டு போயிருங்க நீங்க அப்படின்னு சொல்லி அந்த விருதை தூக்கி வீசி விட்டார். இங்கதான் வந்து கோபி நயினார் நிமிர்ந்து நிற்கிறார். ஒருத்தர் மனிதநேயமற்ற ஒரு கும்பல், பெரியார் அவர்கள் முன்வைத்த கருத்துக்களை தூக்கி குப்பையில் வீசிவிட்டு தனி மனித பயங்கரவாதத்தையும் தனி மனித தாக்குதலையும் முன்னெடுத்து பேசுகிற ஒரு கும்பல் தன்னை கௌரவித்து கொடுத்த ஒரு விருதை தூக்கி சுமப்பது மாதிரி அவமானகரமானது உலகத்துல வேற எதுவுமே இல்லை. புரியுதுங்களா உங்களுக்கு? எந்த சுயமரியாதையை ஐயா ஈவேரா அவர்கள் போதித்தார்களோ அந்த சுயமரியாதையை கேள்வி கேட்பது போல அந்த சுயமரியாதை அவங்களுக்கு மட்டும்தான் இருக்கு. எதிரிக்கு தனக்கு முன்னால் நிற்கிற மாற்று கருத்து கொண்டவர்களுக்கு சுயமரியாதை இல்லைன்னு நினைக்கிறீங்க பாத்தீங்களா? அதுதான் அங்கதான் பெரியாரியம் தோத்து போகுது. தனக்கு இருக்கிற சுயமரியாதை என் எதிரிக்கும் இருக்கு அப்படின்னு நினைச்சதுதான் பெரியாரியம்னு இத்தனை ஆண்டு காலமாக நாங்கள் நினைத்து கொண்டிருந்தோம். ஆனால் நீங்க கோபி நயினார் விஷயத்துல வெட்ட வெளிச்சத்துக்கு வந்துருச்சு. உங்களுக்கு இருக்கிறது மட்டும்தான் சுயமரியாதை, எதிரியா உங்களுக்கு குற்றம் சுமத்துகிறவன் விமர்சிப்பவனுக்கு இருக்கிறது சுயமரியாதை இல்லைன்னு நீங்க நினைக்கிறீங்க பாத்தீங்களா? அது தப்பு, அது அயோக்கியத்தனம், அது வல்ல பெரியாரியம் என்பதை நிறுவுவதற்காகத்தான் கோபி நயினார் நீங்கள் கொடுத்த விருதை தூக்கி உங்கள் முகத்தில் வீசி இருக்கிறார்.
கோபி நயினார் அவர் சொன்ன கருத்துக்கு எதிர்கருத்து அப்படின்றது திக தரப்புல இருந்து வெளிப்படையா இன்னும் எதுவுமே வரல. அப்படி இருக்கும் பொழுது இடையில கோபி நயினாருக்கும் அந்த அவர் சொன்ன திக ஆட்களுக்கும் இருந்த நட்பு முரணை வந்து அதை ஊதி பெருசு பண்ணி இதாண்டா சான்ஸ், அவங்களுக்குள்ள குழப்பத்தை ஏற்படுத்தி விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இடையில இருக்க ஆட்கள் தான் வந்து இதை ஊதி ஊதி பெருசாக்கிட்டு இருக்காங்க. கோபி நயினாரும் அவங்களுமே அதை பேசினாலே அது தீர்ந்திருக்கக்கூடிய ஒரு விஷயம். ஆனா அதை வந்து இடையில இருக்க ஆட்கள் சண்டை மூட்டி விடலான்றதுக்காகவே பேசுறாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
இல்லைங்க, கோபி நயினார் ரொம்ப நியாயமான கருத்தை வந்து அவர் முன் வச்சிருக்கிறார். திராவிட முன்னேற்ற கழக அரசு என்பது ஒரு மக்கள் விரோத அரசா தொடர்ந்து தவறா இயங்கிட்டு வருது. லிஸ்ட் போட்டு சொன்னீங்கன்னா ஒவ்வொன்றும் தப்பு தப்பா செஞ்சுக்கிட்டு வர்றாங்க. அவங்க அறிவுபூர்வமா எதையுமே செய்யல, இயங்கல. புரியுதா உங்களுக்கு? அப்ப அதையெல்லாம் இப்ப மாற்று அரசியல் கட்சியா இருக்கிற உதாரணத்துக்கு நாம் தமிழர் கட்சி அதையெல்லாம் சுட்டி காட்டிக்கிட்டே வருது. சுட்டி காட்டுற போதெல்லாம் இப்ப நம்மளுக்கு எதிராக இருக்கிறவங்க நம்ம செய்யற தவறை சுட்டி காட்டுறாங்க. உன் சட்டையில ஒரு இடத்துல வந்து கருப்பா இருக்குன்னு சொல்றாங்கன்னு சட்டையை பார்த்து அதை சரி செஞ்சு அதை கழுவிக்கணுங்கிறத விட்டுட்டு குறை சொன்னவனை திரும்ப எப்படி தாக்கலாங்கிறதுக்கு ஒரு கும்பலை உருவாக்கி வச்சிருக்காங்க. காசு மாசம் மாசம் சம்பளம் கொடுத்து ஒரு கும்பலை உருவாக்கி வச்சிருக்காங்க. அந்த கும்பல் எப்படி பயிற்றுவிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, எந்த விதமான அறிவும் இல்லாமல், எந்த விதமான வாசிப்பு தன்மையும் இல்லாமல், ஜனநாயகம் இல்லாமல், சமூக நீதி சிந்தனை இல்லாமல் எதிரிய நிலைகுலைய செய்யணும், எதிரிய அடிச்சு வீழ்த்தணும். அதுக்கு எந்த இடத்துக்கு இறங்கி போயும் அவர்களை வீழ்த்தணும். அதுல எத்திக்ஸ் எல்லாம் எதுவுமே தேவை கிடையாது அப்படின்னு நினைக்கிற மனநிலை கொண்டவர்களை உருவாக்கி வச்சுக்கிட்டு நீங்க திரும்ப திரும்ப ஏறி அடிக்கிறீங்க. அப்படித்தான் இப்ப வந்து இணையதளம் முழுதும் இறங்கி கோபி நயினாரை நீங்க அடிக்கிறீங்க. கோபி நயினார் பேசுனதை யாராவது ஒருத்தர் உட்கார்ந்து அவர் சொன்னதுல என்ன தப்பு இருக்கு அப்படிங்கிறத அனலைஸ் பண்ணினீங்கன்னா, அவர் கேட்கிறாரு, இருமொழி கொள்கையை பத்தி நீங்க பேசுறீங்கல்லப்பா, அது என்ன இருமொழி கொள்கை என்னன்னு கேட்கிறாரு. தமிழ், ஆங்கிலம். இப்ப நீங்க இந்த ரெண்டு மொழி கொள்கையில எந்த கொள்கையை நீங்க உயர்வா இன்னைக்கு பேசிக்கிட்டு இருக்கீங்க? தமிழ் மொழியை நாங்க உயர்த்தி பிடிப்போங்கிறீங்க. நீங்க நடத்துற கல்லூரிகள்ல, நீங்க நடத்துற பள்ளிக்கூடத்துல எல்லாம் தமிழ் பயிற்று மொழியா இருக்கா அல்லது ஒரு பாடமொழியாவது இருக்கான்னு கேள்வி கேட்கிறார். இந்த திமுக அடிவருடிகளை, திமுகவினுடைய காலை நக்கி உயிர் வளர்க்கிறவர்களை பார்த்து நான் கேட்கிறேன், ஏண்டா எவனாவது ஒருத்தன் வாடா சொல்லு வந்து, திமுக காரர்கள் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய பள்ளி கல்லூரிகளில் தமிழ் பயிற்று மொழியாவோ அல்லது பாடமொழியாவோ இருக்கா? அதை நீ என்னைக்காவது கேள்வி கேட்டிருக்கியா? அதை கேள்வி கேட்டு ரோட்டுக்கு வந்திருக்கிறியா? அதை கேட்கிறான் ஒருத்தன், அவன் தப்பானவனா? அப்புறம் கேட்கிறான், நீ வந்து சமூக நீதி பத்தி பேசுறியே, பட்டியல் சமூகத்து பிள்ளைகள் படிக்கிற, தாழ்த்தப்பட்ட பிள்ளைகள் படிக்கிற, ஆதி திராவிட பிள்ளைகள் படிக்கிற பள்ளிகளுக்கு கல்லூரிகளுக்கு நீங்க வந்து போய் பார்த்திருக்கீங்களா? அந்த கட்டடங்கள்லாம் எப்படி இருக்கிறது? அவர்கள் தங்கி இருக்கக்கூடிய தங்கு விடுதி எல்லாம் எப்படி இருக்கிறது? அது சீர் செய்யப்பட்டிருக்கிறதா? எவ்வளவு மனிதர்கள் வாழ முடியாத அளவுக்கு எவ்வளவு கேவலமா இருக்குங்கிறத என்னைக்காவது போய் பார்த்து அதை சரி செய்திருக்கிறீர்களா? அப்புறம் என்ன புட்டுக்கிட்டு வருது சமூக நீதினு கேட்கிறான். இதுல என்னடா தப்பு இருக்கு? இதுல என்னங்க தப்பு இருக்குன்னு நான் கேட்கிறேன். இவன் கேட்ட கேள்விக்கு உங்கள்கிட்ட பதில் இல்லை அப்படின்னு சொன்னா உடனே நீங்க அவனை தாக்குவீங்களா?
என்ன சொல்றாங்கன்னா, கோபி நயினார் அவர்களுக்கும் அந்த அவர் சொன்ன கருத்துனால ஏற்பட்ட ரியாக்ஷனுமே வந்து ரொம்ப சாதாரணமாவே முடிச்சிருக்கலாம்.
சொல்லுங்க,
அதை வந்து இடையில நிக்கிறவங்க தான் வந்து கிளப்பி விடுறாங்க அதிகமா அப்படின்றாங்க.
எப்படி முடிப்பீங்க? இருங்க ஒரு நிமிஷம் இருங்கம்மா, ஒரு நிமிஷம். எப்படி முடிப்பீங்க?
நட்பு ரீதியா அவரே தனிப்பட்ட முறையில பேசிக்கலாம்.
என்னது என்னது அப்ப அதுவா முக்கியம்?
இப்ப அவர் ஒரு பேட்டி கொடுக்கும் போது சொல்றாரு.
பேசி ரெண்டு பேரும் பேசி சமரசமா போறது முக்கியமா? அவர் முன்வைத்த கருத்துக்களை சரி செய்யறது முக்கியமா? தமிழகம் முழுதும் இருக்கக்கூடிய ஆதி திராவிட பிள்ளைகள் படிக்கிற பள்ளிக்கூடங்கள் மிக மோசமான சூழல்ல இருக்கு. அவர்கள் தங்கும் விடுதிகள்லாம் மிக மனிதர்கள் தங்க முடியாத அளவுக்கு ரொம்ப சீர்கெட்டு கிடக்குது. அவற்றையெல்லாம் சரி செய்யணும்னு கோபி நயினார் சொல்றாரு. அதையெல்லாம் சரி செய்வது சரியா? அவற்றையெல்லாம் பார்வையிடுவது சரியா? கோபி நயினாரை கூப்பிட்டு சமரசம் பேசுறது சரியா? எது சரி? அப்ப கோபி நயினார் சுட்டி காட்டிய விஷயங்களை நீங்க கணக்கில் எடுத்துங்க. நம்ம என்ன கேட்கிறோம்? இருமொழி கொள்கைங்கிறல எந்த மொழியை நீ முன் வைக்கிற? எந்த மொழியை முன் வைக்கிற? தமிழ்நாடு முழுதும் இருக்கக்கூடிய எல்லா பள்ளிகளையும் நீக்கமற தமிழ் மொழி பயிற்று மொழியா இருக்கா? அப்ப எந்த மொழி? கமான், இருமொழிங்கிற எந்த மொழி? எந்தெந்த மொழி? மதிவதனி பதில் சொல்லுங்க பாப்பா.
உங்களுக்கு உண்மையாவே நீங்க வந்து பெரியார் பேத்தி அப்படின்னா இதுக்கு வந்து பதில் சொல்லு பார்ப்போம். திமுக காரங்க உங்க நான் கேட்கிறேன், நீங்க தஞ்சாவூர் வல்லத்துல ஒரு பல்கலைக்கழகம் நடத்துறீங்களே, பெரியார் பல்கலைக்கழகம், அங்க பயிற்று மொழி என்னவா இருக்கு? என்னவா இருக்குன்னு நான் கேட்கிறேன். அப்ப நீங்க வந்து எல்லாமே தப்பு தப்பா பண்ணுவீங்க. 300 பேர் செத்து போயிருக்கிறான். இந்தி வந்துச்சுன்னா தமிழ் அழிஞ்சு போயிரும்னு உடம்புல எண்ணெயை ஊத்திக்கிட்டு தமிழ் வாழ்க தமிழ் வாழ்கன்னு 300 பேர் செத்துருக்கிறான். அவர்கள் செத்து போன அந்த சாம்பலை அள்ளி பூசிக்கிட்டு ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தவர்கள் தான் இந்த வெக்கங்கட்ட திராவிட அரசியல் சக்திகள். இவர்கள் வந்து இந்த 60 ஆண்டு காலமா இவர்கள் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறார்கள். ஆனால் இவர்கள் இன்னைக்கு வரைக்கும் சட்டம் போடுற இடத்துலயும் அவங்க தான் இருந்தாங்க, இயற்றிய சட்டத்தை நடைமுறைப்படுத்த இடத்துலயும் அவர்கள் தான் இருந்தார்கள். ஆனால் தமிழ்தான் பயிற்று மொழி, குறைஞ்சபட்சம் 10வது வரைக்கும், அது இன்டர்நேஷனல் ஸ்கூலா இருந்தாலும் சரி, அது சிபிஎஸ்இ ஸ்கூலாக இருந்தாலும் சரி, அது கேந்திர வித்யாலயா இருந்தாலும் எங்களுக்கு அது கவலை கிடையாது. ஆனால் 10வது வரைக்கும் பயிற்று மொழி தமிழ் தான் அப்படின்னு சட்டம் கொண்டு வர்றதுக்கு ஏன் உங்களால முடியல? இந்த கேள்விக்கு இன்னைக்கு திராவிட இயக்கங்களை தூக்கி பிடிக்கிற பெரியாருக்கு நாங்க தான் அப்படின்னு சொல்ற மனோஜ் போன்றவர்கள் இதுக்கு வந்து பதில் சொல்லு தம்பி. தம்பி கோவப்படாத, seeman கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லு. கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்றதுக்கு யோக்கியதை இல்லைன்னா நீ சீமானை அழிக்கணும்னு தான் தம்பி நினைப்ப. சீமானை அழிக்கிறதா உங்க தத்துவம், உங்க கொள்கை? பெரியார் சிலையை உடைத்தார்கள், அப்ப 4 இடத்தில் பெட்ரோல் குண்டு வெடித்தது அப்படின்னு சொன்னா இது ரொம்ப தப்பு தம்பி. அது எதிர்வினை ஆற்றணுங்கிறது வந்து அது கிடையாது, கருத்தியா புத்தியா எதிர்வினை ஆற்றணும். அப்படித்தான் தந்தை பெரியார் அவர்கள் அவருடைய காலகட்டத்தில் அப்படித்தான் எதிர்வினை ஆற்றி இருக்கிறார். பெரியார் தூண்டி விட்டு நடந்த கலவரங்கள் சொல்லு பாப்போம், சொல்லியா மேடையில ஏறிட்டு பேசுற.
இறுதியா ஒரு கேள்வி, கோபிநாதன் அவர்கள் இந்த பிரச்சனையே எங்க ஆரம்பிச்சிச்சுன்னா, கரடிபுத்தூர் அந்த ஊர்ல இருக்கக்கூடிய மக்களுக்கு வழங்கப்பட வேண்டிய நிலத்துல வந்து மணல் குவாரி அமைக்க போறாங்க அப்படின்ற பிரச்சனையில தான் அவர் இந்த வீடியோவே கொடுக்க போனாரு. அதுலதான் அது ஆரம்பிச்சது. அந்த விஷயம் வந்து ரொம்ப நாளாவே வந்து செய்திகள்ல வந்துட்டு தான் இருக்கு. ஆனா பெருசா கவனம் பெறல. நாம் தமிழர் கட்சியினர் எல்லாருமே தொடர்ச்சியாவே இந்த மணல் கொள்ளை, மணல் குவாரி அமைக்கிறது அதுக்கெல்லாம் வந்து எதிராக தான் குரல் கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த விஷயத்திலயுமே இப்ப கோபி நாயனாருக்கு ஆதரவா தான் பேசுறாங்க. இப்ப நாம் தமிழர் கட்சியினர் இந்த விஷயத்துல இப்ப கரடிப்புத்தூர் மக்களுக்காக என்ன பண்ணிருக்காங்க?
நாங்க வந்து இன்னைக்கு சென்னையில வந்து பாத்தீங்கன்னா, சென்னையில இந்த கோபி நயினார் பேசுனதுல இன்னும் ஒரு பெரிய நியாயம் ஒண்ணு இருக்கு. அது என்னன்னா, பட்டியல் சமூகத்து மக்கள், ஏழை எளிய மக்கள் வாழ்கிற இடங்களை எல்லாம் நீங்க பிடுங்கி கார்பரேட் நிறுவனங்களுக்கும் பெரும் முதலாளிகளுக்கும் நீங்க கொடுக்குறீங்க. நீங்க யார் அப்போ?
முதலாளிகளுக்கான அரசை நிறுவத்தான் நீங்க முயற்சி பண்றீங்க. அந்த பகுதியில் வாழ்ந்த மக்களுக்கு முறையா அந்த நிலங்களை பட்டா போட்டு கொடுத்து அவர்களுக்கான இருப்பிடங்களை உருவாக்கி கொடுப்பதற்கு நீங்க தவறுறீங்க. அப்படி தவறுகிற ஒவ்வொரு இடத்துலையும் போய் நாம் தமிழர் கட்சி போராடி இருக்கு. ராஜா அண்ணாமலையில புறத்துல போராடி இருக்கு, தாம்பரத்துல போராடி இருக்கு, இன்னும் வட மாநிலம் வட மெட்ராஸ்ல பல இடங்கள்ல போய் நாங்கள் வந்து களத்தில் நின்று போராடி தடுத்து இருக்கிறோம். புரியுதா உங்களுக்கு? ஆக இது போன்ற எல்லா விஷயங்களுக்கும் இன்னைக்கு வந்து அதானி துறைமுகம் கட்டுகிற காட்டுப்பள்ளி துறைமுகத்துக்கு எதிராக அதை கட்டக்கூடாது அப்படிங்கிறதா இருக்கட்டும், இன்னும் பல்வேறு இயற்கைக்கு எதிராக மக்கள் விரோதமாக இவர்கள் செய்கிற எல்லாத்தையும் நாங்கள் போய் தடுத்து நிறுத்திட்டு தான் இருக்கிறோம். அந்த வகையில தான் இந்த கரடிப்புத்தூர் விஷயத்தையும் நாங்கள் உறுதியாக நாங்கள் நிற்போம். அந்த மக்களோடு மக்களாக நிற்போம். அவர்களுக்கு ஆதரவாக களமிறங்கி நாங்கள் வந்து போராடுவோம். அதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது.
நிச்சயமா இவ்வளவு நேரம் உங்களோட நேரத்தை பகிர்ந்துக்கிட்டு நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. ரொம்ப நன்றிங்க சார்.
மிக்க மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.